போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க? தீமைன்னு தெரிஞ்ச உடனே ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க? கெடுதல நீங்களே ஏன் தேடி போறீங்க?
ஒரு தாத்தா பல்பொடி விற்க வருவார். பல்பொடி பாடாவதி பல்லுப்பொடி யாரும் வாங்காதீர்கள், பாடாவது வள்ளிப்பொடி யாரும் வாங்காதீர்கள் அப்படியே கத்திட்டு வரும்போது நாங்க அந்த தாத்தா பின்னாடி போய் யாருமே வாங்காதீங்க வாங்காதீன்னு ஒரு பல்லுப்பொடி விற்பாரு. அது எங்களுக்கு வேடிக்கை இருக்கும்போது அம்மாட்டால தான் அம்மா அந்த பல்பொடி வாங்கம்மான்னு அந்த வாங்காதீங்கிற இது பாடாவதி பல்லுப்பொடி வாங்காதீங்க அப்படின்னு. ஆனா சனா அதை விரும்பி வாங்க அந்த தாத்தா சும்மா. அதே மாதிரி நம்ம தாத்தா, தயவு செய்து உங்கள் தந்தை போல இருந்து கேட்கிறேன், யாரும் குடிக்காதீர்கள், யாரும் குடிக்காதீர்கள், உங்கள் மேல் நான் சொல்கிறேன்.